இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் எண்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம். உம்மிடம் இருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் நாம் இயேசுவோடு நடக்கின்றோம், அவரது வசனத்தின்படி வாழ்கின்றோம். மறவாமல் நம்மை நினைக்கின்றார். மனதார அவருக்கு நன்றி செலுத்துங்கள். நிச்சயம் உங்களை இயேசு கிறிஸ்து பாதுகாத்து வழிநடத்துவார். சில நேரம் சில காரியங்களை முழுமையாய் செய்ய நமக்கு வலிமை, பலம் இருப்பதில்லை. சோர்வு, டயர்ட்னஸ், அடப்போடா என்ற விரக்தி வந்துவிடுகின்றது. பொதுவாக பெண்களுக்கு வீட்டையும் பராமரிக்க வேண்டும், சமைக்க வேண்டும், பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். இவை அனைத்தையும் செய்துவிட்டு வேலைக்கும் செல்ல வேண்டும். வேலையிலாவது நிம்மதியாக உட்கார முடிகிறதா? அதுவும் கிடையாது. இனி என்னால் முடியாதப்பா என்று சலித்துக்கொண்டு எதுவுமே செய்யாமல் சில நாட்கள் நாம் போட்டது போட்டபடி வீட்டை விட்டுவிட்டு அப்படியே படுத்து விடுவோம். யாராவது உதவினால், நம் வேலைகளை பகிர்ந்து கொண்டால், எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்த நாட்களும் உண்டு. இப்படி சோர்ந்து போன உங்களிடம்தான் இயேசு கிறிஸ்து இன்று பேசுகிறார். உம்மிடம் இருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். பல ஆண்களும் கூட வேலையில் ஓடி ஓடி சம்பாதித்து பல வேலைகளை குடும்ப நலனுக்காக சேர்ந்து செய்து சோர்ந்து போயிருப்பீர்கள். உங்களுக்கும் இந்த வசனம் பொருந்தும் நண்பர்களே. ஆம், வலுயிழந்து காணப்படுகின்ற நீங்கள் இனி ஓட முடியாதப்பா, என் கால்களிலும் என் மனதிலும் பலன் இல்லை என்று சொல்கிற உங்களுக்குத்தான் இன்ற வசனம். தன் வலிமையையே தன் பலனையே தருகிறாராம் நம் இயேசு கிறிஸ்து. அது எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு. அவர் இப்படி நம்மிடம் சொன்ன பிறகு, இதை கேட்ட பிறகு இன்னும் நீங்கள் ஏன் வருந்துகிறீர்கள்? ஏன் சோர்வாக இருக்கிறீர்கள்? இருக்காதீர்கள். பலன் கொண்டு எழும்புங்கள்.
ஏனெனில் இயேசுவின் பெலனை தற்போது நாம் பெற்றிருக்கின்றோம். அப்போது நாங்கள் பேறு பெற்றவர்கள்தானே. பிறகு ஏன் கவலை? பலம் என்பது வேறெதும் இல்லை. கதறி அழ சத்துரு ஆயிரம் காரணங்களை நம் வாழ்க்கையில் கொண்டு வந்தால் கூட என் இயேசு என்னோடு இருக்கின்றார். எனக்கு தன் பலனை முழுமையாக கொடுத்திருக்கின்றார். நான் சோர்ந்து போக மாட்டேன், கவலையாய் அமர்ந்திருக்க மாட்டேன். என் ஓட்டத்தை அவர் துணையோடு நடத்துவேன். நான் சிரித்துக்கொண்டே இயேசுவின் கைப்பிடித்து இந்த தடையை வெற்றியோடு தாண்டி வருவேன் என்று சொல்லுங்கள் நண்பர்களே. உங்கள் பலம் பலவீனம் இரண்டையும் அறிந்தவர் நம் ஆண்டவர். உங்கள் திராணிக்கு மேலாக உங்களை சத்துரு சோதிக்க விடவே மாட்டார். நீங்கள் சரிவதற்கு முன்னால் தன் பலத்தை உங்களுக்கு தந்து தன் கரங்களால் தாங்கிக் கொள்வார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் சோர்ந்து போகும் வேளைகளில் உம் வலிமையை தந்து எங்களை பலப்படுத்தும். எங்கள் நாதர் இயேசுவின் மீது நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை எங்கள் பயத்தை விட, சோர்வை விட, டயர்ட்னஸை விட வலிமையானது என்று நாங்கள் விசுவாசிக்கின்றோம். காத்து வழிநடத்தும் தேவைகளை சந்தியும் தேவனே, இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.